Hi friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். வாங்க இன்றைக்கி மதுரை ஸ்பெஷல் பன் பட்டர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு குட்டி குட்டி பன்னு வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, குட்டி குட்டி பன்னு அப்படின்றதுனால. அதனால் நான் குட்டி குட்டி பன்னு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பன்னு எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது நடுவில் வந்து நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னு நடுவில் வந்து பட்டர் இதே மாதிரி எல்லா பன்னுலேயும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். வயிற்றுல புண்ணு இருக்குது, ஆனால் குழந்தைங்க பார்த்திங்கன்னா பட்டர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்றப்போ நம்ம இது மாதிரி பன் பட்டர் செஞ்சு இதில், அதாவது பன்னுக்குள்ளே பட்டர் வந்து வச்சு இது மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா ஆனால் குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சமயத்துலேயும் நம்ம இந்த மாதிரி வந்துட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஒரு சில குழந்தைங்க பட்டர் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து பன்னில் வந்து பட்டர் ஆட் பண்ணிட்டேன். அதே மாதிரி சுகர் வந்துட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் தான். அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா பன்னு வந்துட்டு ஒன்று ஒன்றா நம்ம கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் வந்துட்டு பன்னை திருப்பி போட்டுக்கிறேன். அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சே பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் பன்னு வந்து கரைஞ்சிராமல் இருக்கும். இப்பயும் வந்துட்டு நான் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஏன்னா ஃபுல்லாக வந்து தீ வச்சோன்னா பன்னு கண்டிப்பாக கரிஞ்சிரும். அதனால் அடுப்பு தீ வந்துட்டு சிம்மில் வச்சு செய்யுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். சுகர் ஆட் பண்ணி மறுபடியும் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இது கூட பால் வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்து காய்ச்சின பால். பால் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பால் வந்துட்டு பன்னு வந்து நல்லா உறிஞ்சிரும். நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். திருப்பி போட்டுட்டு பால் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பால் வந்துட்டு பன்னு உறிஞ்சி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பட்டர் சேர்த்துருக்கிறதுனாலையும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பன்னு வந்துட்டு பால் எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Madurai special bun butter ready ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.